தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணமுரளி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவு சுமார் ஐநூறு எச்ஐவி தொற்றாளர்கள் இருப்பதாக குறிப்புகள் கூறுகிறது. அதுல வந்து அந்த ஓய்வூதியம் வழங்குவதில் உழவர் பாதுகாப்பு திட்டம், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள திட்டம்னு அந்த ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐநூறுன்னு ஒவ்வொரு விதமா ஒரு நானூறு பேருக்கு வழங்குறது மாதிரி சொல்லுதாங்க. இன்னொரு நூறு தொற்றாளர்களுக்கு வழங்கலை. இது வந்து இந்த கூட்டு மருந்து சிகிச்சை எடுப்பதால அவங்க வந்து ரொம்ப பலகீனமா இருக்கிறனால பெரிய வேலை வாய்ப்புகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளும் அவங்களுக்கு இல்லை. அதனால ஒரு அரசாங்கம் இது ஒரு வகைப்படுத்தி எல்லா தொற்றாளர்களுக்கும் ஒரே விதமான ஓய்வூதியம் வழங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எச்ஐவி எய்ட்ஸ் தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்க எழுபத்தி ஆறு கூட்டுறவு மருத்துவ சிகிச்சை மையங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிறது. கூட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிற பயனாளிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வலியுறுத்தலுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த கூட்டு மருத்துவ சிகிச்சை என்பது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சமூக நலத்துறையால் வழங்கப்படுகிற பாதுகாப்பு திட்டங்களை பொறுத்தவரை முதியோருக்கான உதவித்தொகை ஆயிரமிலிருந்து ஆயிரத்தி இருநூறாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாகவும், எழுபத்தி ஐந்து சதவிகித விழுக்காடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உயர்த்தி தந்து அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை ஏஆர்டி மையங்களில் மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பேரும், தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஏஆர்டி மையங்களில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு பேரும், ஆக மொத்தம் நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் எச்ஐவி தொற்றாளர்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் கூட்டு மருத்துவ சிகிச்சையின் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே சொல்லியிருப்பதைப் போல இந்த துறையின் சார்பில் பிரத்யேகமாக நிதி உதவி வழங்குகிற பரி திட்டம் எதுவும் இல்லை என்றாலும், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு எச்ஐவினால் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு ஐந்து கோடி ரூபாயை இன்றைக்கு வைப்பு நிதியாக தந்து ஒரு அறக்கட்டளை ஒன்றை தொடங்கி வைத்தார்கள். அந்த நிதி தற்போது இருபத்தி ஐந்து கோடியாக உயர்ந்திருக்கிறது. இருபத்தி ஐந்து கோடியாக உயர்ந்திருக்கிற அந்த திட்டத்தில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் ஒரு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவிடப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று எதிர்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குகிற திட்டம் அமல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணமுரளி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்ட தலைமை மருத்துவமனை திருநெல்வேலி மாவட்டமாக பிரிக்கப்படாத திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கும் பொழுதே தலைமை மருத்துவமனையாக இருந்து செயல்பட்டது. அந்த தலைமை மருத்துவமனைக்கு ஒரு கேத் லேப் வேணும்னு சொல்லி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்ட்டையும் கோரிக்கை வச்சிருக்கேன், மாண்புமிகு செயலாளர் அவர்கள்ட்டையும் கோரிக்கை வச்சிருக்கேன். அது வந்து மத்திய அரசாங்கத்தின் திட்டம், பாரத பிரதமரின் சிறுபான்மையினருக்கான மக்கள் மேம்பாட்டு திட்டம் P M J V K, அந்த திட்டத்தின் கீழே அறுபது சதவீத நிதி தருவதாக மத்திய அரசாங்கம் கூறுது. நாற்பது சதவீத நிதி மட்டும் மாநில அரசாங்கம் செலுத்தினா அந்த திட்டத்துல எங்க தென்காசி தலைமை மருத்துவமனைக்கு ஒரு நாற்பத்தெட்டு கோடி ரூபாயில அந்த கேத் லேப் வசதி ஏற்படுத்தி தருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால சிறுபான்மையினரின் பாதுகாவலர் என்று கூறிக்கொள்ளும் இந்த அரசு அந்த பகுதியில சிறுபான்மையினர் கூடுதலா வகிக்கக்கூடிய பகுதி, அதனால இதை மறுக்காம இதை ஆய்வு செய்து இந்த திட்டத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறுபான்மையினர்களின் பாதுகாப்பு அரண் என்று கூறிக்கொள்ளும் அரசு என்று சொன்னார். உண்மையிலேயே சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரசு இது என்பதை ஒட்டுமொத்த தமிழர்களும் உணர்வார்கள். அந்த வகையில் தென்காசியை பொறுத்தவரை ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவக் கல்லூரி கிடைக்கும் போது இப்போது ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியாகத்தான் கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய இருதய சிகிச்சை கருவிகளை பொருத்தி வருகிறோம். கடந்த ஆண்டு ரெண்டு மருத்துவக் கல்லூரிகள் வைக்கப்பட்டது. அதற்கு முந்தைய ஆண்டு ரெண்டு மருத்துவக் கல்லூரிகளில், எதிர்வரும் ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டதற்கு பிறகு தென்காசியில் ஒரு கேத்தலப் வசதி ஏற்படுத்தி தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் வணங்கி என்னுடைய வேலூர் தொகுதியில் தோட்டப்பாளையத்தில் முப்பதாவது வார்டு இருபத்தொன்பதாவது வார்டில் சித்தா மருத்துவமனை இருந்தது. அது ரெண்டு மாதமாக மூடியிருக்கிறது. அது மருத்துவர் இல்லாத காரணத்தால் மூடியிருக்கிறது. அதை சிஎம்சி பக்கத்தில் இருப்பதால் மக்கள் நிறைய பயன்பாட்டுக்கு இருக்க காரணத்தால் மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சித்தா மருத்துவரை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சித்த மருத்துவர்கள், ஹோமியோபதி, ஆயுர்வேதம் போன்ற அனைத்து மருத்துவர்களும் நூறு சதவீதம் பணியிடங்களில் இருக்கிறார்கள். மாண்புமிகு மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல அவர் மருத்துவமனை எதற்காக அங்கிருந்து மூடியிருக்கிறார்கள் என்கின்ற விவரத்தை விரைவில் கேட்டறிந்து நாளைக்கு அவருக்கு சரியான பதிலும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன்.